அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத நாளான மறுமை நாளில் அல்லாஹு தம் நிழலை ஏழு பேர்களுக்கு அளிக்கின்றான். அவர்கள் நீதியை நிலைநாட்டும் தலைவர், அல்லாஹுவின் வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞர், பள்ளிவாசல்களுடன் தம் உள்ளத்தை தொடர்பு படுத்திய ஒருவர், அல்லாஹுவிற்காகவே இணைந்து அல்லாஹுவிற்காகவே பிரிகின்ற இரண்டு நண்பர்கள், உயர் அந்தஸ்தில் உள்ள அழகான ஒரு பெண் தவறான வழிக்கு தம்மை அழைக்கின்ற போது நான் அல்லாஹுவை அஞ்சுகிறேன் என்று சொல்லும் மனிதர், தம் வலகரம் செய்யும் தர்மத்தை இடகரம் அறியாதவாறு இரகசியமாக செய்பவர், தனிமையிலிருந்து அல்லாஹுவை நினைத்து கண்ணீர் சிந்துபவர். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். புகாரி ஆறா அறுநூத்தி அறுபதில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இதில் கடைசியாக கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான செய்திதான், தனிமையிலிருந்து அல்லாஹுவை நினைத்து கண்ணீர் சிந்துபவர்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. உங்களுடைய தவறுகளை உணர்ந்து அல்லது யாருக்காவது நீங்கள் துவா செய்யும் பொழுது, நோய் நொடியில் இருக்கும் பொழுது அவர்களுக்காக நீங்க கையேந்து தனிமையில் இருந்து கேட்கக்கூடிய துவா உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் நாமளும் அல்லாஹ் இடத்தில் தனிமையில் அதிக அதிகமாக துவா செய் துவா செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.